அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ஆக்டர் நம்மளோட விஜய் காவேரி அப்புறம் டைரக்டர் எல்லாருமே வந்து மலேசியா போகிறாங்க அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கூட செம்ம அப்டேட் கொடுத்துருந்தாங்க நம்ம லட்சுமி பிரியா. சுவாமி கிட்டேருந்து இன்றைக்கி அப்டேட்டே வரல. ஏன்னா அதுக்கு முன்னாடி போகிறப்ப அப்டேட் கொடுத்தாரு. இன்றைக்கி நிறைய எதிர்பார்ப்போடு நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் அப்டேட் அவர்கிட்ட இருந்து இல்லை. முக்கியமாக அவரோட ஐடி வேறு இல்லை. அது மனசு கஷ்டமாக இருக்குது. சீரியல் பிரகாரம் வந்து அவங்க வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நாளைக்கு வந்து பயங்கரமாக தெறிக்க விடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காலையில் நம்ம சுவாமி வந்துடுவார், முக்கியமான வேலையாக இருக்கார். கண்டிப்பாக நாளைக்கு காலைல டைரெக்டாக அங்கே வந்துடுவார். வந்து செம்ம எல்லாருமே சேர்ந்து சூப்பராக ஒரு வீடியோ கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் எல்லாம் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதான். சரிங்களா? நம்மளோட சுவாமி வந்து இப்போ ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அங்கே பயங்கர பிஸியாக இருக்கார். அதனால் வந்து இங்கே டைமே இல்லை. அதனால் வந்து இன்றைக்கி ஒன்றாந்தேதி அவர் படம்லாம் ரிலீஸ் ஆகிருந்துச்சுன்னா அவர் வந்து கையிலே பிடிக்க முடியாது. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகாதனால ஓரளவுக்கு தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? ஆனால் வந்து லட்சுமி பிரியாவும் சரி நம்ம சுவாமியும் சரி நாளைக்கு பயங்கரமாக தெறிக்க விடுவாங்க, பயங்கரமாக அல்டிமேட்டாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? காவேரி பற்றி விஜய் பற்றி நிறைய வந்து ஆடியன்ஸ் வந்து கேள்வி கேட்பாங்க. அது அழகாக வந்து அவங்க ஹேண்டில் பண்ணி சூப்பராக வந்து பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறதான். அழகாக வந்து அவர் சோலோவாக போகும்போது சூப்பராக ஃப்ரீயாக வந்து அவர் வந்து மனசில் இருக்கிறத வந்து பேசினார் இல்லையா? இப்போ பேராக போயிருக்காங்க, என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத சீரியல் பற்றி தான் கேட்பாங்க. அதில் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்ணாடி கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சூப்பராக இருக்குது. எல்லாமே செமையாக இருக்குது, எதுவுமே குறை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்ப்பேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு வெயிட் பண்ணுறேன், என்னெல்லாம் நடக்குது என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு அப்டேட்டு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறதான். சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு காலையில் பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய நிறைய அப்டேட்லாம் வர.